Hi friends, இன்னைக்கு இந்த வீடியோ எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, முடி வந்து நிறைய பேருக்கு வந்து கொட்டும், நிறைய பேருக்கு வந்து வளரவே வளராது. ஸோ அவங்களுக்காக தான் இந்த ஒரு சின்ன டிப்ஸு, எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன டிப்ஸு. ஸோ வந்து உங்ககிட்டயும் ஷேர் பண்ண போகிறேன். என்னன்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு பேஸ்ட் மாதிரி நான் சொல்கிறேன், எப்படி ரெடி பண்ணணுன்றதை நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்ச நான் சொல்கிறேன். ஸோ அதை கண்டிப்பாக ட்ரை பண்ணி யூஸ் பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக முடி வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே சாஃப்டாக ஷைனாக இருக்கும். அதே மாதிரி முடியும் வளர செய்யும். உங்களுக்கு முடி கொட்டுற மாதிரி இருந்தது அப்படின்னாக்கா, உங்களுக்கு முடி கொட்டுறதுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா நின்றுடும், உங்களுக்கு ஸ்டாப் ஆகும். ஸோ வந்து அது எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறதுன்னு சொல்கிறேன். நியர்பை உங்கள் வீட்டுக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்லர் இருக்கும். அப்படி இல்லை பார்லர் இல்லை அப்படின்னா கூட சரி, ஃபேன்சி ஸ்டோர்ஸ் இருக்கும். கண்டிப்பாக எல்லா ஏரியாலையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேன்சி ஸ்டோர்ஸ்னு இருக்கும். அந்த ஃபேன்சி ஸ்டோர்ஸில் போயிட்டு என்ன பவுடர் அப்படின்னு சொல்லி கேளுங்க, ஓகேங்களா? என்ன பவுடர் அப்படின்ட்டு வாங்குனீங்க அப்படின்னா, என்னன்னாலும் மருதாணி பவுடர் அப்படின்றது ஒன்று தான், சேம் தான். பட் அது வந்து மருதாணி வந்து கோணம் சம்டைம் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோனில் வந்து போடுவாங்க. அது வந்து அதே மாதிரி எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், என்ன பவுடர் போட்டாக்கா முடி வந்து சிவப்பாயிருமா அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். கண்டிப்பாக அந்த மாதிரிலாம் ஆகாது. அந்த என்ன பவுடர் வாங்கிக்கோங்க. என்ன பவுடர் வாங்கிட்டு நைட்டு இப்போ நீங்கள் வந்து அதை நாளைக்கு யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா, அதை வந்து இன்னைக்கு வந்து இது பண்ணணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு அதுக்குன்னு தனியாக ஒரு பவுல் வச்சுக்கோங்க, ஒரு ப்ரெஷ் வச்சுக்கோங்க. உங்களுக்கு கூட ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருனா இருக்காங்க அப்படின்னாக்கா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது, அவங்களும் அப்ளை பண்ண சொல்லலாம். இன் கேஸ் இல்லை ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாருமே கிடையாது. நிறைய பர்சன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரூம் எடுத்து ஸ்டே பண்ணியிருப்பாங்க ஒர்க்குக்காண்டி, அவங்க வீட்டில இருந்து வந்து தனியாக ஸ்டே பண்ணியிருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு யாரும் இருக்க மாட்டாங்க. ஸோ அப்போ அவங்க அவங்களே தானே அப்ளை பண்ணிக்கணும். ஸோ அவங்களுக்காகவும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் நாளைக்கு யூஸ் பண்ண போறீங்க அப்படின்னா அதை இன்னைக்கு வந்து ஒரு பவுலில் வந்து அந்த எண்ணெய் பவுடர் ஒரு பேக்கெட் போட்டுக்கோங்க. அது கூட வந்து பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ நீங்கள் ஒரு பேக்கெட் என்ன போடுறீங்க அப்படின்னா அளவு கரெக்டாக சொல்கிறேன், மெஷர்மெண்ட்டு அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எக்ஸ்ட்ரா போடுற மாதிரி இருந்தால் கூட நீங்கள் போட்டுக்கலாம். அந்த ஒரு பேக்கெட் என்ன பவுடருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேபிள் ஸ்பூன், ஓகேங்களா? ஒரு ஸ்பூன் இல்லை, ஒரு டேபிள் ஸ்பூன் டீ தூள் ஆட் பண்ணணும். ப்ளஸ் அது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஹாஃப் லெமன் ஆட் பண்ணணும். அண்ட் then aloe vera, அந்த பச்சை பச்சை ஆலிவேரா இருக்கும்ல, அதாவது வந்து ஜெல் யூஸ் பண்ணலாமான்னு கேட்பீங்க, அதனால சொல்கிறேன். செடியில இருந்து கட் பண்ணி அந்த தோலை சீவிட்டு அதில் இருக்க அந்த ஜெல்லு, ஓகேங்களா, ஆலிவேரா ஜெல் யூஸ் பண்ணணும். அது கூட வந்து பார்த்தீங்கன்னா முட்டையோட ஒயிட் மட்டும் யூஸ் பண்ணணும், ஒயிட் யோக் மட்டும் யூஸ் பண்ணணும், எல்லோ யூஸ் பண்ணக்கூடாது, வெறும் ஒயிட் மட்டும் யூஸ் பண்ணணும்.
நிறைய பேருக்கு வந்து கேட்பீங்க, அது வந்து நீச்சு வாடை வருமா அப்படின்னு கேட்பீங்க. நீச்சு வாடெல்லாம் வராது. வெள்ளையை மட்டும் யூஸ் பண்ணுங்க. நல்லா நோட் பண்ணிக்கோங்க. என்ன பவுடரு, 1 டேபிள் ஸ்பூன் டீ தூள், ஆஃப் லெமனு, ஒரு முட்டையோட வெள்ளைக்கரு. ஓகேங்களா? இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும். ஒரு பவுலில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிட்டு ஒரு க்ளவுஸ் யூஸ் பண்ணுறதா இருந்தாலும் யூஸ் பண்ணலாம். இல்லை சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கையிலே இது பண்ணுவாங்க. ஆனால் அந்த மருதாணி கலர் வந்து கையில் பிடிக்கும். ஓகேங்களா? அப்படி பிடிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறவங்க கையில வந்து கவர் யூஸ் பண்ணிக்கோங்க. கவர் யூஸ் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு நைட்டு ஊற வச்சுங்க. அதை ஊற வச்சுட்டு மறுநாள் காலையில எழுந்திரிச்சிட்டு நீங்க ஹேர் வாஷ் பண்ண போற அன்னைக்கு நீங்க ஷெட்யூல் பண்ணிக்கோங்க இதை. அப்போ உங்களுக்கு ஈஸியா இருக்கும். ஓகேங்களா? ஷெட்யூல் பண்ணிட்டு நல்லா ஹேர்ல வந்து அப்ளை பண்ணிடுங்க. ஓகேங்களா? அதாவது வந்து மேல இருந்து உங்களுக்கு எங்க இருந்து வேணுமோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மேலெல்லாம் ரூட்ல வந்து பார்த்தீங்கன்னா முடி இருக்காது, சில பேருக்கு முடி கொட்ட ஆரம்பிக்கும். ஸோ அதனால நல்லா வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஃபுல்லாக வந்து அப்ளை பண்ணிடுங்க. எண்டு வரைக்கும் நல்லா அப்ளை பண்ணிடுங்க. முடி வந்து நல்லா ஷைனிங்காகவும் இருக்கும். ஸோ அப்ளை பண்ணிட்டு ஒரு half an hour இல்லை 45 மினிட்ஸ் நல்லா வந்து அது ஹேர்ல வந்து நல்லா ட்ரை ஆகட்டும். ட்ரை ஆனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது எப்படி வந்து இதுவாயிடுச்சுன்றது தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி இழுக்கும், அது ஒரு மாதிரி விறுவிறுன்னு இழுக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது நீங்க தெரிஞ்சுக்கோங்க, ஓகே ட்ரை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமேல்ட்டு ஹேர் வாஷ் பண்ணிக்கலாம் நீங்க. ஆனா ஒரு கண்டிஷன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹேர் வாஷ் பண்றதுக்கு நீங்க அந்த அப்ளை பண்ணிருக்கீங்க தெரியுமா, அன்னைக்கே வந்து ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணக்கூடாது. வெறுமனா வாஷ் பண்ணிடுங்க. வாஷ் பண்ணிட்டு அன்னைக்கு ஃபுல்லாவே அப்படியே விட்டுருங்க. அதுக்கு மறுநாள் ஓகேங்களா, அதுக்கு மறுநாள் நீங்க நார்மலா எப்பயும் போல ஷாம்பு போட்டு யூஸ் பண்றதாகட்டும், கண்டிஷனர் யூஸ் பண்றதாகட்டும், எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு வீக்லி ஒன்ஸ் இல்லை வீக்லி ட்வைஸ் அந்த மாதிரி பண்ணுங்க. ஓகேங்களா? இல்லை மந்த்லி ட்வைஸ் கூட பண்ணலாம். நீங்க மந்த்லி ட்வைஸ் பண்ணீங்கன்னா கூட நல்லதுதான். ஸோ அந்த மாதிரி நீங்க பண்ணிட்டே வந்தீங்க அப்படின்னா உங்களோட ஹேர் ஃபாலும் வந்து கண்டினியூ இதுவாகாம இருக்கும், உங்களுக்கு கண்டினியூ ஆகாம இருக்கும், முடி கொட்டாம இருக்கும். ப்ளஸ் அது மட்டும் இல்லாமல் முடி வந்து ரொம்பவே சாஃப்டாக ஷைனிங்காக இருக்கும் உங்களுக்கு. இது 100% வந்து நான் ட்ரை பண்ணி உங்களுக்கு கொடுக்குற ஒரு இதுதான் எக்ஸ்பீரியன்ஸ் தான் இது. ஸோ நான் ட்ரை பண்ணாமல் கொடுக்கல. ஸோ யாருக்கெல்லாம் வந்து முடி நிறைய கொட்டுதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களோ இனிமேல் அந்த கவலை வேணாம், கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க. இந்த இது வந்து உங்களுக்கு ட்ரை பண்ணி உங்களுக்கு ஓகே ஆயிடுச்சு அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல்ல நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் நீங்க மறக்காம பார்க்க முடியும். அண்ட் நிறைய நம்மளோட சேனல்ல வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஆஃபர் வீடியோஸ்லாம் போட்டுட்டு இருக்கோம். என்ன அப்படின்னா சாப்பிட்றதுல, மற்றதுல கிடையாது, சாப்பிட்றதுல வந்து எங்கெங்கெல்லாம் வந்து ஆஃபர்ல வந்து பண்ணிட்டு இருக்காங்க, அந்த மாதிரி அன்லிமிட்டெட் எங்கெங்க கொடுக்குறாங்க அப்படின்ற மாதிரி வீடியோஸ்லாம் வந்து போட்டுக்கிட்டு இருக்கோம். ஸோ ஃபர்ஸ்ட்டை விட இப்போ நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நிறையவே க்ரோத் இருக்கு உண்மையாவே.
நிறைய இருக்கு மீன்ஸ் எப்படி சொல்றது, ஃபர்ஸ்ட்டை விட சப்ஸ்கிரைபர் வந்து இப்போ நிறையவே இருக்காங்க நம்ம சேனலுக்கு. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே ரொம்ப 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 thanks. இதே சப்போர்ட்டை வந்து இன்னமும் கொடுப்பீங்க அப்படின்ட்டு நம்புறேன். Okay fine. Okay, இந்த ஹேர் டிப்ஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Bye bye.